பிரான்சில் இருந்து படகுகள் மூலம் யூகேக்குள்ள சட்டவிரோதமாக நுழையும் குடியேறிகளை கட்டுப்படுத்துவதற்காக கொண்டு வரப்பட்ட ருவாண்டா சட்டம் மூலம் வெற்றிகரமாக பாராளுமன்றத்தில் அங்கீகாரம் பெற்று இப்போ அது ஒரு சட்டபூர்வமாக அங்கீகரிக்கப்பட்டிருக்குது. சரி, அந்த சட்டம் கொண்டு வரப்பட்டுட்டு இனி அகதிகளை வந்து குடியேறிகளை வந்து இலகுவாக கட்டுப்படுத்தலாம் என்று சொல்லி பிரித்தானிய அரசாங்கம் நிம்மதி பெருமூச்சு விட்டா இப்போ வந்து அடுத்த பிரச்சனை ஆரம்பிச்சிருக்குது அயர்லாந்து பக்கத்துல இருந்து. ஏன்னு சொன்னா இந்த எல்லா குடியேறிகளும் வந்து இப்போ அயர்லாந்தை நோக்கி படையெடுக்க ஆரம்பிச்சிருக்கணும். அயர்லாந்தை நோக்கி ஏராளமான படகுகளை குடியேறிகள் போக ஆரம்பிச்சிருக்கணும். அதனால வந்து அயர்லாந்து அரசாங்கமும் புதிதாக ஒரு சட்டத்தை கொண்டு வர போகுது. இந்த சட்டம் வந்து சாதாரண சட்டம் கிடையாது, அவசர கால சட்டம், எமர்ஜென்சி லோ. இந்த சட்டம் மூலம் என்னென்ன பிரச்சனைகள் உருவாகும், மிக முக்கியமாக யூகே அரசாங்கத்துக்கு என்ன விதமான நெருக்கடிகள் எல்லாம் உருவாகும் என்றதை விரிவாக விளக்கமாக இந்த வீடியோல பார்க்க போறோம். அதோட சேர்த்து இன்னும் ஒரு இரண்டு முக்கியமான தகவல்களை பார்க்க போகின்றோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். TAMIL ADIYAN U K YouTube சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். பிரித்தானியாவில் வாழ்கின்ற தமிழ் மக்களுக்கு பயன்படக்கூடிய முக்கியமான தகவல்களை தாங்கி வருகிறது TAMIL ADIYAN U K YouTube channel. எங்களுடைய சேனலுக்கு புதிதாக வந்திருக்கக்கூடிய அன்பான உறவுகளே, உங்களுக்கு நேரம் இருக்கின்ற போது பழைய வீடியோக்களையும் தட்டி பாருங்கள். அங்கேயும் உங்களுக்கு பயன்படக்கூடிய நிறைய தகவல்கள் உள்ளன. ருவாண்டா சட்டம் மூலம் இந்த வாரம் பாராளுமன்றத்தில் அங்கீகாரம் பெற்று அது யூகே நாட்டினுடைய உத்தியோகபூர்வமான ஒரு சட்டமாக கொண்டு வரப்பட்ட பிறகு இதுக்கு பிறகு குடியேறிகளுடைய வரவு கட்டுப்படுத்தப்படும். மிக முக்கியமாக பிரான்சில் இருந்து சட்டவிரோதமாக படகுகள் மூலம் வருபவர்களுடைய எண்ணிக்கை வந்து குறையும் என்று சொல்லி யூகே அரசாங்கம் எதிர்பார்த்தது. அவர்கள் எதிர்பார்த்தது சரிதான், அதில் எந்த பிழையுமே இல்லை. ஏனென்று சொன்னால் அந்த வரவு வந்து கட்டுப்படுத்தப்பட்டு இப்போ எல்லா படகுகளும் அயர்லாந்து நோக்கி போகுது. ஏன் அயர்லாந்துக்கு போயினோம்னு சொன்னால் அயர்லாந்துலேருந்து மிக இலகுவாக நொதர்ன் அயர்லாந்துக்கு போக முடியும். இப்போ வந்து பிரச்சனை அயர்லாந்து பக்கம் திரும்பிட்டது. அதனால வந்து அயர்லாந்து நோக்கி வரக்கூடிய இந்த குடியேறிகளை வந்து கட்டுப்படுத்தணும்னு சொல்லி அயர்லாந்துல இருந்து நிறைய குரல்கள் எழும்ப ஆரம்பிச்சிருக்குது. மிக முக்கியமாக அங்கே இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள், எதிர்கட்சிகள், மற்ற மற்ற தலைவர்கள் எல்லாருமே வந்து குடியேற்றவாசிகளை கட்டுப்படுத்தணும் என்று சொல்லி தொடர்ச்சியாக குரல் எழுப்ப ஆரம்பிச்சிருக்கணும். அதனால அயர்லாந்தினுடைய பிரதமர் சைமன் ஹாரிஸ் ஒரு முக்கியமான முடிவு ஒன்றை எடுத்திருக்கிறார். அதாவது புதிதாக ஒரு சட்டம் மூலம் ஒன்றை உருவாக்கி, அதுவும் ஒரு அவசரகால சட்டம் ஒன்றை உருவாக்கி இந்த குடியேற்றவாசிகள் அனைவரையும் பிடிச்சு யூகேனுடைய பக்கம், அதாவது நொதர்ன் அயர்லாந்து பக்கம் அனுப்புறதுக்கான ஒரு முயற்சியில வந்து அவர்கள் ஈடுபட போகின்றார்கள். ஏன்னு சொன்னா பிரான்ஸ்லேருந்து போகக்கூடிய எல்லா மைக்ரன்ஸும் வந்து அயர்லாந்துக்கு போறதுக்கான காரணம் வந்து அங்க அயர்லாந்துல தங்கி இருக்கவோ அல்லது அயர்லாந்துல போய் குடியுரிமை கேட்கறதுக்கோ இல்லை. அயர்லாந்தை பயன்படுத்தி கொண்டு நொதர்ன் அயர்லாந்துக்குள்ள நுழையிறதான் அவர்களுடைய நோக்கம். எனவே அயர்லாந்து அரசாங்கம் என்ன நினைக்குது என்று சொன்னா, இப்படி வார குடியேறிகள் வந்து எங்களுடைய நாட்டில் தங்க போறதில்லை, அவர்கள் நொதர்ன் அயர்லாந்துக்கு தான் போக போகிறார்கள். எனவே நாங்களே பிடிச்சி அவர்களை அனுப்பி வைப்போம் என்று சொல்லி இப்போ ஒரு அவசரகால சட்டத்தை கொண்டு வந்து இந்த நடவடிக்கையை வந்து மேற்கொள்ள போகின்றார்கள். இதற்கான சட்டமூலத்தை வந்து உடனடியாக இயற்றி இந்த கிழமையை பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கணும் என்று சொல்லி அயர்லாந்தினுடைய பிரதமர் சைமன் ஹாரிஸ் வந்து அந்த நாட்டினுடைய நீதி அமைச்சர் ஹெலன் மெக்கெண்டியை கேட்டிருக்கிறார். அயர்லாந்தினுடைய நீதி அமைச்சர் ஹெலன் மெக்கெண்டி இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை கூட லீவ் எடுக்காம தொடர்ந்து வேலை செய்து கொண்டே இருக்கிறாவாம். இரவு பகலாக வேலை செய்து அந்த சட்டமூலத்தை இயற்ற பணியில் இருக்கிறாவாம் என்று சொன்னால் பிரதமர் சொல்லியிருக்கார், இந்த கிழமை வந்து பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கணும் என்று சொல்லி. எனவே இந்த அவசரகால சட்டம் பாராளுமன்றத்தில் அங்கீகாரம் பெற்று அது அயர்லாந்தில் நடைமுறைக்கு வந்தா அதுக்கு பிறகு அயர்லாந்து நோக்கி வரக்கூடிய எல்லா குடியேறிகளும் வந்து உடனடியாக வந்து நொதர்ன் அயர்லாந்து நோக்கி அனுப்பப்படுவார்கள். இதுக்கு பிறகுதான் யூகேக்கும் அயர்லாந்துக்கும் இடையில வந்து பிரச்சனைகள் உருவாகும். உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே வந்து அந்த அயர்லாந்துக்கும் நொதர்ன் அயர்லாந்துக்கும் நடுவில் இருக்கக்கூடிய அந்த ஐரிஷ் போர்டர் வந்து மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக கனகாலமாகவே இருந்து கொண்டு இருக்குது. மிக முக்கியமாக வந்து இந்த பிரெக்சிட் பேச்சுவார்த்தையில கூட ஒரு கணிசமான இடத்தை பிடிச்சது இந்த ஐரிஷ் போர்டர் தான். இந்த ஐரிஷ் போர்டருக்கு ஒரு சரியான தீர்வை காண முடியாம கனகாலமாக இந்த பிரச்சனை வந்து இழுபட்டு கொண்டே வந்தது. கடைசியா வந்து இப்போ பிரெக்சிட் சட்டத்தின்படி அந்த போர்டர் வந்து ஓப்பனாக தான் இருக்குது. யாரும் போகலாம் வரலாம், எந்த விதமான கட்டுப்பாடும் இல்லை. நடுவில் வந்து எந்த விதமான தடுப்பு வேலிகளோ சுவர்களோ எதுவுமே கிடையாது. அது வந்து ஓப்பனாக தான் இருக்கு. காரணம் வந்து பிரெக்சிட் சட்டப்படி அது ஓப்பனாக தான் வச்சிருக்கணும். ஸோ அயர்லாந்தில் வந்து இப்படியான ஒரு இமர்ஜென்சி லோவை கொண்டு வந்து எல்லா மைக்ரன்ஸும் வந்து யூகே நோக்கி அனுப்பப்பட்டா அது யூகேக்கும் அயர்லாந்துக்கும் இடையில மறுபடியும் ஒரு ராஜதந்திர பிரச்சனையை வந்து உருவாக்கும். எனவே இந்த மைக்ரன் பிரச்சனை வந்து இப்போதைக்கு தீர்ற மாதிரி தெரியல. யூகேல அடுத்த பொது தேர்தல் எப்போ நடக்கும்? அதாவது யூகேனுடைய அடுத்த பிரதமர் யார் என்பதை தெரிவு செய்வதற்கான அந்த பொது தேர்தல் வந்து எப்போ நடக்கும்ன்றது இப்போ யூகேல கேட்கப்படுற மிக மிக முக்கியமான ஒரு கேள்வி. அது ஜூலை மாதம் நடக்கும் என்று சொல்லி ஒரு ஊகமும், இல்லை செப்டம்பர் அக்டோபர்ல தான் நடக்கும் என்று சொல்லி இன்னும் ஒரு விதமான ஊகம் என்று சொல்லி மாறி மாறி எல்லா மீடியாக்களையும் இது ஒரு டிஸ்கஷனாக போய்கொண்டிருக்குது, எப்போ ஜெனரல் எலெக்ஷன் நடக்கும் என்று சொல்லி. இந்த ஊகங்களில் வந்து பெரும்பாலான நாட்கள் சொன்னது ஜூலை மாதம் தான் நடக்கும் என்று சொல்லி. அதாவது ஜூலை மாதத்தில் வந்து யூகேல ஜெனரல் எலெக்ஷன் நடக்கும், யூகேனுடைய அடுத்த பிரதமர் யார் என்பதை தெரிவு செய்வதற்கான அந்த தேர்தல் வந்து ஜூலை மாதம் நடக்கும் என்று சொல்லி பெரும்பாலான நாட்கள் நம்பிக்கொண்டிருக்கிறோம். இப்படியான ஒரு சந்தர்ப்பத்தில் இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை காலமே ஊடகம் ஒன்றுக்கு பேட்டி கொடுத்த பிரதமர் ரிஷி சுனாக் ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லியிருக்காரு. என்னென்னு சொன்னா, ஜூலைல வந்து எலெக்ஷன் நடக்காதுன்னு சொல்லி. எனவே ஜூலை மாதம் யூகேல ஜெனரல் எலெக்ஷன் நடக்காதுன்றது கன்ஃபார்ம் ஆயிட்டுது. இப்போ மே மாதம் ரெண்டாம் தேதி நடக்க போகிற நகரசபை தேர்தல் முடிவுகளுக்காக அரசாங்கம் காத்திருக்குதாம். கன்சர்வேட்டிவ் பார்ட்டி வந்து அதை வந்து உன்னிப்பாக அவதானிச்சொன்றிருக்காம. ஏன்னு சொன்னால் இதனுடைய முடிவுகள் வந்து பொது தேர்தலில் கண்டிப்பாக எதிரொலிக்கும். இந்த முடிவு வந்து பொது தேர்தலை வந்து ட்ரிகர் பண்ணும். எனவே வந்து இதில் என்ன முடிவு வருதோ அதுக்கேற்ற மாதிரி தேர்தலை கொண்டு நகர்த்தணும். அதுக்கான தயார்படுத்தல்கள் எல்லாம் அவர்கள் செய்யணும். அதற்கான கால அவகாசம் அவர்களுக்கு தேவைப்படும். அதனால தான் ஜூலை மாதம் தேர்தல் நடக்கான்னு சொல்லி பிரதமர் ரிஷி சுனாக் சொல்லியிருக்கிறார். அடுத்தது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான தகவல் என்னன்னு சொன்னா, இங்க லண்டன்ல இருக்கக்கூடிய அண்டர் கிரவுண்ட் இருக்கு தானே, இந்த அண்டர் கிரவுண்டை பற்றி எக்கச்சக்கமான கதைகள் இருக்குது. ஒரு சில ஸ்டேஷன்ல வந்து பேய்கள் எல்லாம் இருக்கின்றெல்லாம் கதைகள் எல்லாம் இருக்குது. எனவே டைம் கிடைக்கக்குள்ள வந்து இந்த மாதிரியான கதைகளை வந்து நான் உங்களோட ஷேர் பண்றேன். இன்றைக்கு சொல்ல போற தகவல் வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான தகவல். உங்களுக்கு தெரியும் அண்டர் கிரவுண்ட் சொன்னா என்ன? ட்ரெயின் வந்து நிலத்துக்குள்ளால போகும், ட்ரெயின் ஸ்டேஷன் எல்லாமே வந்து நிலத்துக்குள்ளேயே இருக்கும், பிளாட்ஃபார்ம் எல்லாமே வந்து நிலத்துக்குள்ளேயே இருக்கும். இதனால தான் வந்து அண்டர் கிரவுண்ட் சொல்றோம். ஆனா இதுல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னு சொன்னா, லண்டன்ல இருக்கக்கூடிய அண்டர் கிரவுண்ட் ஸ்டேஷன்ல சரி அரைவாசிக்கு மேலே நிலத்துக்கு மேலே தானாம் இருக்காம், நிலப்பகுதிக்கு மேலே தானாம் இருக்காம். எனவே வந்து அண்டர் கிரவுண்ட் அந்த சொல்லே ஒரு கேள்விக்குறியாக்குற மாதிரி இருக்கு இந்த தரவு. உங்களுக்கு தெரியும் அண்டர் கிரவுண்ட்ன்றது ஒரு டைப் ஆஃப் சர்வீஸ். அதுக்கு பிறகு ஓவர் கிரவுண்டுன்னு சொல்லியும் இருக்குது, அது செப்பரேட்டாக இருக்குது. அந்த ட்ரெயின்கள் எல்லாமே வந்து தூர இடங்களுக்கு எல்லாம் போய் வரும் ஓவர் கிரவுண்டுன்னு சொல்லி. ஸோ அண்டர் கிரவுண்ட் வேறு, ஓவர் கிரவுண்ட் வேறு, இது எல்லாமே உங்களுக்கு தெரியும். அண்டர் கிரவுண்டுன்னா நிலத்துக்கு கீழே போகணும், ஓவர் கிரவுண்டுன்னா நிலத்துக்கு மேலே போகணும். ஆனால் லண்டனில் இருக்கக்கூடிய ஒயிட் செப்பல் ஸ்டேஷனுக்கு நீங்கள் போனீங்கன்னு சொன்னால் அங்கே அண்டர் கிரவுண்டும் இருக்குது, ஓவர் கிரவுண்டும் இருக்குது. அண்டர் கிரவுண்ட் எங்கே இருக்குன்னு சொன்னால் மைனஸ் டூ லெவலில் இருக்கிற பிளாட்ஃபார்மில் நின்றீங்கன்னு சொன்னால் அண்டர் கிரவுண்ட் ட்ரெயின் வரும். அந்த ட்ரெயின் சர்வீஸ் வந்து Hammersmith and City Line train வரும். அதுக்கு பிறகு அங்கேருந்து இன்னும் கீழே இறங்கினீங்கன்னு சொன்னால் மைனஸ் ஃபோர் லெவல் வரும். அந்த மைனஸ் ஃபோர் லெவலில் இருக்கக்கூடிய பிளாட்ஃபார்மில் போய் நின்றீங்கன்னு சொன்னால் அங்கே ஓவர் கிரவுண்ட் ட்ரெயின் வரும். எஸ், இது வந்து நம்புறதுக்கு கொஞ்சம் கஷ்டமான தகவல் தான். மைனஸ் டூவில் வந்து அண்டர் கிரவுண்ட், மைனஸ் ஃபோரில் வந்து ஓவர் கிரவுண்ட். ஓவர் கிரவுண்டுன்னா நிலத்துக்கு மேலே தான் இருக்கணும். ஆனால் ஒயிட் சப்பலில் மட்டும் நிலத்துக்கு மேலே இடமே கிடையாது. ஒயிட் சப்பல் எவ்வளோ பிஸியான இடம்னு சொல்லி உங்களுக்கு தெரியும். அங்கே நிலத்துக்கு மேலே கட்டுறதுக்கு இடமே இல்லை. அதனால் வந்து மைனஸ் ஃபோரில் கொண்டு வந்து ஓவர் கிரவுண்டை வச்சு கிடக்கு. எனவே வந்து இது ஒரு ஃபன்னியான விஷயமா பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் இப்போ நீங்கள் மைனஸ் ஃபோரில் நிற்கிறீங்க, அதில் இருந்து இன்னும் அதில் பாதாளத்தில் இறங்கி மைனஸ் செவனுக்கு போனீங்கன்னு சொன்னால் அங்கே எலிசபெத் லைன் வரும். ஸோ லண்டனில் இருக்கக்கூடிய ஒயிட் செப்பல் ஸ்டேஷனில் மைனஸ் டூவில் வந்து அண்டர் கிரவுண்ட், மைனஸ் ஃபோரில் வந்து ஓவர் கிரவுண்ட், மைனஸ் செவனில் வந்து எலிசபெத் லைன். நல்லது அன்பான உறவுகளே, இன்றைக்கு அவ்வளவுதான் தகவல்கள். இந்த தகவல்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் என நம்புகின்றேன். அப்படி பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. இந்த வீடியோவை உங்களுடைய உறவினர் நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க. மீண்டும் மற்றும் ஒரு வீடியோவில் இன்னும் நிறைய தகவல்களுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.